ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். இந்த உலகத்தில் எந்த மொழியிலும் பேசலாம். ராமலிங்க சாமியை பூஜித்து ஆசி பெற்றால் உலகத்தில் எல்லா மொழியும் பேசலாம். கல்லாதவன் பேசுவான். எல்லா மொழிகளும் அவர்களால் உருவாக்க முடியும். எல்லா மொழியிலும் பேசுவார்கள். ஒரு மொழியை பல மொழிக்கும் இடம் கொடுக்கும். அது என்ன முடியும்னா சும்மா இருன்னா ஒரு மொழியை பல மொழிக்கு இடம் கொடுக்கும். அந்த ஒரு மொழியை மலம் ஒழிக்கும். ஒழிக்கும் என்று உரைத்த குருமொழியை மலை இலக்கு. மற்ற மொழியெல்லாம் கோடின்றி வட்டாடல் கோடின்றி வட்டாடல் கொள்கு ஒக்கும் கண்டாய். கருமொழி உனக்கு இங்கில்லை. மொழிக்கு மொழி ருசிக்க கரும்படையே சொல்குடு உன்னை காட்டவும் கண்டனை. மேல் தருமொழி உனக்கு இங்கில்லை அப்படின்னு சொன்னார். ஆக இந்த ஒரு மொழியே பல மொழிக்கு இடம் கொடுக்குன்னா இந்த சும்மா இருன்னா யார் சொல்லணும்? ராமலிங்க சாமி சொல்லணும். சும்மா இருன்னு சொல்லிட்டாருன்னா அவன் பல மொழியும் பேசுவான். காமத்தை வெல்லுவான், கோபத்தை வெல்லுவான், காலனை வெல்லுவான். அவனுக்கு பகையே இல்லை, எல்லா நட்பு தான். அப்பேற்பட்ட ஆசான் அவன் தான் தனக்கு உகமே இல்லாதான் தாழ் சென்றான். தனக்கு நகர் அவனுக்கு இப்போ ராமலிங்கசாமி நகர் ராமலிங்கசாமியை தவிர யாரும் இல்லை. அதே மாதிரி பதஞ்சலி முனிவனை தவிர அவருக்கு நகர் அவர் தான். இந்த பஞ்சபூதத்தை எவன் வெல்லுகிறானோ அவன் கடவுள். பஞ்சபூதம் தோற்றுவிக்கும். பஞ்சபூதம் என்ன செய்யும்? குழந்தையாக மூன்று பருவத்தையும் தரும். பாலப்பருவம், வாலிய பருவம், விருத்தாபிய பருவம் தரும். பஞ்சபூதம் ஒருத்தனை பிறக்க வைக்க கிழவனாக்கிவிடும். ஆனால் ஞானியை வணங்குகிறவன் இயற்கையை வெல்லுவான், நரதை மூப்பை வெல்லுவான், தேகத்தை எப்போதும் இளமையாக இருப்பான். எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி, சிறந்த எழுத்தாளன், பேச்சாளன், விஞ்ஞானி, மருத்துவன், சிறந்த வீரன், எத்தனை திறமை சிறந்த ஓவியனாக இருக்கலாம், காவிய தலைவனாக இருக்கலாம், ஓவிய தலைவனாக இருக்கலாம், சிறந்த விஞ்ஞானி கவிஞனாக இருக்கலாம், ஒரு வயலும் அசைக்க முடியாது. அவன் இயற்கை படைக்கப்பட்டால் அதிலே அந்த அந்த அதிலே தான் செல்ல வேண்டும். நரதரைமைப்பு வரதான் செய்யும். எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் நரதரைமைப்பு வரும். ஈழைய மொழி இருக்கத்தான் செய்யும், சாவு வரதான் செய்யும். அதை மாற்றும் வல்லமை, அதை வென்றவன் அவன் தான் கடவுள்.